கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஒருவேளை வெளியரங்கமாக பிரகடனப்படுத்தப்படவில்லை என்று சொன்னாலும் அரசாங்கத்திலே ஆங்காங்கே பத்திரிகை மூலமாக அல்லது ஆன்லைன் செய்தி மூலமாக மீண்டும் கொரோனா பரவுகிறது என்று ஒரு செய்தி வருகிறது. ஆகவே உங்கள் பாதுகாப்புக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேசத்தில் கொள்ளை நோய் வராதபடிக்கும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் சுகமாய் தங்க கர்த்தர் கிருபை செய்வார். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய உள்ளத்தில் இருக்கிற ஏக்கமாக அல்லது அவருக்குள் இருக்கிற வருத்தமாக இந்த வார்த்தையை நான் பார்க்கிறேன். கவனிங்க, ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தின் தலைவனாகிய தகப்பன் தன் பிள்ளைகளை பார்த்து சொல்றான், மகனே நல்லா படிக்கணும்ப்பா, நல்ல பிள்ளையா இருக்கணும்ப்பா, ஆ கெட்ட ப நண்பர்களோடு சேர்ந்து சேட்டை பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி தன் பிள்ளைக்கு ஒரு அன்பான ஆலோசனை சொல்லுகிறார். ஆனா அந்த மகன் தகப்பனுடைய வார்த்தையை கவனிக்கவே இல்லை, அல்லது செவி கொடுத்து சேரவே இல்லை. அவன் வழக்கம் போல நண்பர்களோடு சேர்ந்து சுட்டித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று வையுங்கள். அந்த தகப்பனாருடைய உள்ளம் வேதனைப்படுமா, வேதனைப்படாதா? அதே போலதான் நாம் எல்லோரும் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் தேவனுடைய வழியில் நடக்கிறோமா? தேவனுக்கு செவி கொடுத்திருக்கிறோமா? தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு நடக்கிறோமா என்பதை கவனித்து பார்த்தால் இல்லை. பாருங்களேன், ரோமன் கத்தோலிக்க மக்களை பாருங்க, மாதாவை பெருசா என்ன பண்றாங்க? ஆமா, கும்பிடுறாங்க. மாதா மாதா மாதான்னு கேட்டா ஏசப்பாவையே பெத்த தாய் அப்படின்னு சொல்லி மாதாவை தான் பின்பற்றாங்க, மாதாவை தான் நேசிக்காங்க. தேவனை அறியாத ஜனங்களை போல கையில கயிறு கட்டுறது, கழுத்துல மாலையை போடுறது, பாத யாத்திரை போறது. யோசித்து பாருங்க, சிலையை தொட்டு கேட்டா நாங்க வணங்குறோம் கும்பிடலை அப்படின்னு சொல்றது. அறியாமைக்குள்ளும் அடிமைத்தனத்துக்குள்ளும் அந்த ஜனங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அடுத்தது சிஎஸ்ஐ மக்கள் எடுத்துக்கிடுங்களேன். ஒன்றும் தெரியாத பச்சை குழந்தை, பால் குடிக்கிற குழந்தைக்கு பேர் சூட்டுகிற பிரதிஷ்டைய, குழந்தை பிரதிஷ்டைய ஞானஸ்நானம்னு சொல்லி அப்புறம் வாழ்நாள்லே ஞானஸ்நானம் எடுக்க மாட்டான். ஞானஸ்நானம்னு என்ன? பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறது ஞானஸ்நானம். ஆனா இவங்க விவரம் தெரியாத குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அவன் ரட்சிக்கப்பட்டானோ ரட்சிக்கப்படலையோ திடப்படுத்தல்னு ஒண்ணு கொடுத்தாச்சுன்னா அவன் கர்த்தருடைய பந்தியில சேரலாம், அவனுக்கு தகுதி அடைஞ்சிட்டான், தேவனுடைய வழியில நடக்கிறதே இல்லையே. அதே மாதிரி ஆவிக்குரிய சபைகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிற நீங்க அந்த பெந்தெகோஸ்தே மக்களை பாருங்க, அது எந்த டினாமினேஷனா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளை ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த குழந்தை வளர்ந்து பதினஞ்சு வயசு கடந்துட்டுன்னா அந்த குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருவாங்க. என்ன சொல்லுவாங்க? சின்ன வயசுலேருந்தே சபையில வளருது, நல்லா சர்ச்சுக்கு வருவா, நல்லா பைபிள் வாசிப்பா, நல்லா பாட்டு படிப்பா, பாஸ்டருக்கு கீழ்ப்படிவா. ஒரு காரியத்தை கவனிக்கணும். குடிகாரனா இருந்தாலும் துன்மார்க்கனா இருந்தாலும் எத்தனை பெரிய அசுத்தமான பாவத்துல கிடக்கிறவனா இருந்தாலும் கோயிலுக்கு வந்துட்டான், ஆலயத்துக்கு வந்துட்டான்னா ஒரு சேட்டை பண்ண மாட்டான். அது தெரியுமா? பொண்டாட்டியை அடிக்கிறவனும் கொலைகாரனும் கூட ஆலயத்துக்கு வந்தா கை கட்டிட்டு பரிதாபமா நிற்பான். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி அப்படியே அழகா மாயமாலம் பண்ணிட்டு நிற்பான். பாஸ்டர் சொல்லுங்க பாஸ்டர், அப்படியா பாஸ்டர், சரி பாஸ்டர்மா. பாஸ்டர் இதுல ஏமாந்து அவனுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்துருவார். கேட்டா அவன் உத்தமன் அப்படின்றவார். ஆனா உண்மையா உள்ளான மனுஷன்ல மனம் திரும்பி இருப்பானா? கிடையாது. அப்ப கவனிங்க, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு தேவனுடைய பிள்ளைகளைப் போல வேடம் தரித்து கொண்டிருக்கிறோம். எப்படி சாத்தான் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு திரிகிறானோ அதே போல இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குள் வாழாமல் தங்களை கிறிஸ்துவின் பிள்ளைகளைப் போல வேஷம் தரிச்சுட்டு தான் அலைகிறாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், எனக்கு செவி கொடு. எப்படி செவி கொடுக்கணும்? அவர் மனம் திரும்புன்னு சொன்னா மனம் திரும்பணும். பொல்லாப்பாய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுன்னா விலகணும். கவனிக்கணும். தேவனுக்கு செவி கொடுக்கிறது என்பது வசனத்தை கை கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அன்பா இருக்கிறோமா? கடந்த நாட்கள்ல ஒரு பஞ்சாயத்து ஆண்ட வருது, ஒரு கணவன் மனைவி சண்டை. கணவன் சொல்றான், என் பணம் தான் வேணும்னு சொல்றா, என்னைய வேண்டான்னு சொல்றா ஐயா, என்னன்னு கேளுங்க. அந்த அம்மாட்ட கேட்டா அந்த அம்மா சொல்லுது, குடிக்காம வீட்டுக்கு வாங்க. அவன் குடிச்சுக்கிட்டே வாரான். நான் சொல்றேன், நீனும் வேண்டாம் உன் பணமும் வேண்டாங்க, குடிச்சா வீட்டுக்கு வராதன்னு சொன்னேன், இது தப்பாங்க. இப்போ அவன்கிட்ட ஏ என்னப்பா அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், நான் என்னைக்கோ மாசத்துல ஒரு நாள் தான் குடிக்கிறேன், டெய்லி குடிக்கிற மாதிரி அவ பேசுறான். அந்த அம்மாட்ட ஏம்மா என்னம்மா மாசத்துல, அண்ணே மொத்தமே பத்து நாள் தான் வேலைக்கு போறான், மீதி இருபது நாள் வீட்டுல சும்மா தான் படுத்து தூங்குறான், என்னை போட்டு அடிச்சு மிதிக்கிறான். அவன்கிட்ட கேட்டா அடிக்கல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றாங்க. எதை நம்ப?
நான் சொன்னேன், நீ அவளுக்கு புருஷன் தானே? ஆமா. ஏன் உன் மனைவியை நேசிக்க கூடாது? அந்த அம்மாட்ட சொன்னேன், அவன் உனக்கு தாலி கட்டின புருஷன் தானே, நல்ல பிள்ளைகள் பெற்றெடுத்திருக்கீங்கல்ல, ஏன் உன் புருஷனை நேசிக்க கூடாது? பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அன்பாயிருங்கள்ங்காரு. ஒருவருடைய குற்றத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள்ங்காரு. ஆனா சொந்த புருஷனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இன்னைக்கு அன்பு இல்லைங்க. அதனாலதான் ஆண்டவர் வருத்தப்படுறார், என் ஜனங்கள் அறிவில்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதனாலதான் கர்த்தர் சொல்றார், எனக்கு செவி கொடுங்கள். அப்ப தேவனுக்கு செவி கொடுக்கிறவன் பாவத்திலிருந்து மனம் திரும்புவான். தேவனுக்கு செவி கொடுக்கிறவன் ஒருவர் மேல் ஒருவர் அன்பாயிருப்பான். தேவனுக்கு செவி கொடுக்கிறவன் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடப்பான். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற இருதயத்தை உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். உங்ககிட்ட அந்த வாழ்க்கை இருக்கான்னு கவனிச்சு பாருங்க. இல்லைன்னா தயவு செய்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்க பழக ஒப்பு கொடுங்க. நீங்களும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தருகிறேனப்பா. உமது வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்கிற அனுபவத்தை கற்றுக் கொடுங்க. உமது வார்த்தையை கை கொண்டு நடக்க அவர்களும் பழகட்டும். உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.